எல்லோருக்கும் வணக்கம். Illam Thedi Kalvi ஆப்பில் இப்போ மறுபடியும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டில் கற்றல் நிலை அப்படின்னு ஒரு புதிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லா தன்னார்வலர்களுக்கும் தன்னார்வலர் கையேடு அப்படின்னு ஒரு மூணு புக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று தமிழ், ஆங்கிலம், கணிதம் அப்படின்னு மூணு புக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுக்கு முன்னறி தேர்வு வினாக்கள் அப்படின்னு அந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த வினாக்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை ஆன்சர் பண்ணணும். ஸோ அந்த ஆன்சர் எப்படின்னா, அரும்பு நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒன்றுலேருந்து மூன்று வினாக்களும், மொட்டு பிள்ளைகளுக்கு ஒன்றுலேருந்து ஆறு வரை வினாக்களும், மலர் பிள்ளைகளுக்கு ஒன்றுலேருந்து ஒன்பது வரை வினாக்களும், வகுப்பு நான்கு பிள்ளைகளுக்கு ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை வினாக்களும், வகுப்பு ஐந்து பிள்ளைகளுக்கு ஒன்றிலிருந்து பதினைந்து வரை வினாக்களும் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த வினாக்களை வைத்து நம்ம நம்மளுக்கு வர பிள்ளைங்கக்கிட்ட அந்த வினாக்களுக்கு அவங்கள விடையளிக்க சொல்லணும். அவங்க அதில் எப்படி விடையளிக்கிறாங்கன்ற பார்த்துட்டு அவங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து நம்ம கற்றல் நிலை அப்படின்ற அந்த ஆப்ஷனில் இருக்கிற தமிழ், ஆங்கிலம், கணிதம் இந்த மூன்று இதுலேயும் போய் அவங்களுடைய நிலைப்பாடை வந்து நம்ம அதில் குறிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த தமிழ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே நான் போனதும் இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட் எல்லாமே எல் நம்மக்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸோட நேம்லாம் இருக்கும். ஸோ அவங்கள ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அரும்பு, மொட்டு, நாட் அசிஸ்டன்ட்னு இருக்கும். ஸோ இதில் இப்போது எப்படி உங்களுக்கு வினா நம்ம கேட்கணும் அப்படின்னா, இப்போ அரும்பு நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வினாக்கள் வைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது ஒன்றாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு மொட்டுலேருந்து மொட்டு இரண்டாம் வகுப்பு பிள்ளைகளிருந்து தான் வினாக்கி வினாக்களுக்கு விலை விடையளிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்லேயும் நம்மளுக்கு இரண்டாம் வகுப்புலேருந்து இருக்கிற மாணவர்களோட பேர் தான் இருக்கும். இப்போது எடுத்துக்காட்டுக்கு இந்த மாணவனோட அந்த மாணவனுக்கு நம்ம இதில் புக்கில் இருக்கிற கேள்விகளை கேட்க வைக்கிறோம். அதில்
மொட்டு.
அவங்க அந்த அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஆறு கொஷினுக்கும் அவங்க ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ அவங்க ஆறு கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணலை அப்படின்னா, அவங்க இப்போ எடுத்துக்காட்டுக்கு அவங்க ஒரு மூணு கொஷினுக்கு மட்டும்தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள வந்து நம்ம அரும்புன்ற நிலையில தான் அவங்கள வந்து வைக்கணும். சரிங்களா? இல்லை இவங்க வந்து மொட்டு இரண்டாம் வகுப்பு வந்து இரண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க, ஆனால் மொட்டு தானே வரணும் அப்படின்றது கிடையாது. இது வந்து அவங்க இந்த இந்த முன்னறி தேர்வில் எந்த நிலையில் இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது. ஸோ இப்போ அவங்க அந்த மூணு கேள்விகளுக்கு தான் பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம அரும்பில் தான் போடணும். இல்லை ஆறு கேள்விகளுக்குமே அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள மொட்டு அப்படின்ற ஆப்ஷனில் அவங்களுக்கு போடணும். இந்த not assess assisted அப்படின்றது வந்து நீங்கள் அன்றைக்கி நீங்கள் இந்த டெஸ்ட்டு வைக்கிறப்போ அந்த பிள்ளை யாரும் வரலன்னா அவங்கள நாட் அசஸ்ன்னு கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுநாள் அந்த பிள்ளை வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இந்த கொஷின்ஸ் கேட்டு நீங்கள் என் அரும்பா மொட்டா அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணி அகெயின் சப்மிட் கொடுத்துக்கலாம். இது போலவே தான் இங்கிலீஷ்லேயும் அப்புறம் மேக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதில் அதில் இருக்கிற பிள்ளைங்க உங்கள் உங்களுக்கு வர ஸ்டூடெண்ட்டு அரும்பு, மொட்டு, மலர் அந்த மாதிரி அவங்க எந்த இதில் இருக்காங்களோ, எந்த கேட்டகரியில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இந்த நிலைப்பாடில் எந்த பிள்ளைகள் கொஞ்சம் டல்லாக இருக்காங்க, இப்போ அரும்பு அரும்பு லெவல்லே தான் இருக்காங்க, மொட்டில் இருக்கிறவங்க அரும்பு நிலையில தான் இருக்காங்க. சில பிள்ளைகள் வந்து வகுப்பு நாலுல இருந்தால் நாலு படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கூட அரும்பு நிலையிலே இருக்க இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை மொட்டு நிலையிலும் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த கையேடில் கொடுத்த மாதிரி அதில் சொல்லியிருக்க மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அதை பற்றியே அவங்களுக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவங்க வந்து அடுத்த முறை நீங்கள் அந்த டெஸ்ட் வைக்கும்போது கண்டிப்பாக அதில் அந்த லெவலுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் இந்த கற்றல் நிலை அப்படின்ற ஆப்ஷனுக்கு இந்த மாதிரி தான் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் அதை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.